மேல் வீட்டுக்கு புதுசா ஒரு லடிக்கி வந்துச்சுல, அது நம்மளுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு ஜி. அவளோட பேர் என்ன நம்மளுக்கு தெரியுமா?
ஆ.
நம்ம அத்தைஜியோட பேர் தான் மீனாட்சி.
ம். ஒருவேளை அவளா இருப்பாளோ? ஆனா சுரேஷ் தான் அவ அப்ராட் போயிட்டேன்னு சொன்னானே.
என்ன பண்ணுது?
ம். அ. ம். கேட்டிருப்பாளோ? நீ எப்படி வந்த?
அவ ஏதோ சொன்னானேன்னு நம்ம சொல்லிச்சுல ஜி, அப்பதான் வந்துச்சு. என்ன சொல்லிச்சு?
ம். கேட்கல போல, சமாளிப்போம். ஆபீஸ் விஷயம்டி.
ஹாச்சா ஜி.
தப்பிச்சோம்.
ஏ ட்ரௌசரே, நிம்பல் என்னடா புதுசா வெளி நின்னு பல் விளக்குது?
ம். அ, புதுசாவா பண்ற?
ஹா.
ஆ?
ஹரி ட்ரௌசரே, என்னன்னு கேட்டா எதுக்கு லூஸ் மாதிரி சிரிச்சிட்டு இருக்குது?
ஏ? லூசு லூசு லூசு, உன் மேல தாண்டி லூசு, லூசா இருக்கேன்.
ஹா. ம். ஹா.
டைவர்ட் ஆயிட்டா எஸ் ஆயிருவோம்.
பத்திக்கு என்ன வர வர நம்ம மேல பியார் அதிகமாயிட்டே இருக்குது.
என்ன?
அது ஒண்ணும் இல்ல, நம்ம ஜிக்கு காலையிலே நம்ம மேல ஓவர் ரொமான்ஸ்.
ம். ஓ! சரி, இன்னைக்கு ஃப்ரீயா?
ஆ, நம்மளுக்கு என்ன, நம்ம பத்தி வேலைக்கு போதும், நம்ம வீட்ல சும்மா சாப்பிட்டு தூங்குது, நம்மள எப்பவுமே ஃப்ரீ தான்.
எனக்கு சில திங்ஸ் வாங்கணும். ஷாப்பிங் போலாமா?
அச்சா டிக்கே போலாம்.
டன்.
ஏய் டவல் எடுத்துட்டு வாடி.
ஆ சரி, நம்மள அப்புறம் வருது, பாய்
பாய்.
ம். நல்ல வேலை. ச்சே, ஸ்கெட்ச் மிஸ் ஆயிருச்சே. ம். ம். ஐயோ மாட்டிக்கிட்டோமே.
அரே ட்ரௌசரே, என்னடா நம்மள டேவில் கொண்டு வர சொல்லிட்டு நீங்கள் முழுசா குளிச்சு முடிக்காம டேவில் அடிக்குது.
ம். ம். பின்ன நீ டவல் எடுத்துட்டு வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்களா? அதான் நானே மேலே போய் டவல் எடுத்துட்டு வந்துட்டேன். நீ இந்த டவலை கொடு. ம்.
ஆ? இல்லையே, ஏதோ தப்பா இருக்கே. ம்.
ம்.
ஈ
<laughs> சரி, வட்டிக்கு வாங்கி என்ன பிசினஸ் பண்ண போற?
சாப், நிம்மல் எவ்வளோ பைசா கொடுக்குதோ அதை பொறுத்து நம்ம பிசினஸ் பிளான் பண்ணுது.
முருகா, காலையிலேயே இப்படியா?
சாப், மேரே நாம் முருகா நகி ராகுல் பையா.
அட உன்னை சொல்லப்பா, என் அப்பா முருகனை சொன்னேன்.
ஆ
எவ்வளோதான் வேணும்?
ஆ
ஓ, பத்தாயிரமா? பா, வட்டிலாம் கரெக்டாக குத்தணும், சரியா?
சாப், பத்தாயிரம் நகி, டென் லேக்ஸ் ஒன்லி.
பத்து லட்சமா?
ஏ
அவ்வளோ பணம் கொடுக்கணுன்னா நாமினியா யாருன்னா சைன் பண்ணுமேப்பா. லோக்கல் ஆள் யாருன்னா உனக்கு தெரியுமா?
லோக்கல் வாலா மச்சாஞ்சி மதராசி.
ஆ.
மச்சாஞ்சி நம்மளுக்காக எங்க வேணாலும் சைன் போடும், எவ்வளவு சைன் வேணாலும் போடும்.
ஓ அப்படியா?
ஆ
சரி, உன் மச்சானை வர சொல்லு, பார்த்துக்கலாம்.
சரி, நான் போய் மச்சாஞ்சியை கூப்பிட்டு வரும். நிம்மல் இங்கேயே இருக்கணும், எங்கேயே போக கூடாது, சரியா?
நான் ஏன்டா போகணும்? ஆ? என் வீட்டில் நான் தான்டா இருப்பேன். ம், லூஸாக இருப்பானோ?
ம். ம். ஃபோன் வேற. ம். இவன் எதுக்கு கால் பண்றான்? என்னடா?
மச்சாஞ்சி என்ன பண்ணுது?
டேய், நான் ஆஃபீஸ் போயிட்டு இருக்கேன். என்ன விஷயம்?
மச்சாஞ்சி நம்ம லைஃபே நிம்மல் கையில தான் இருக்குது. ரொம்ப எமர்ஜென்சி சுச்சுவேஷன். நான் அனுப்புற லொகேஷனுக்கு உடனே வந்துரும். நான் வாட்ஸ்அப்ல அனுப்புது. ம்
டேய்! ஒருத்தன்கிட்ட பேசுனா அவன் ஆப்போசிட்ல என்ன பதில் சொல்ல வரான்னு கேட்டு தான்டா கட் பண்ணணும். ச்சை! ம். எங்க லொகேஷன் அனுப்பிச்சிருக்கான்னு வேற தெரியல. ம். ஆ? கந்தஞ்சாவடியா? ம். நம்ம ஆஃபீஸ் வேற இந்த பக்கம் இருக்கு. இவன் அனுப்பிச்சிருக்க லொகேஷன் பின்னாடி இருக்கு. ம். எனக்குன்னே வர்றீங்களேடா. ஹம்.
மீனா, நம்மள எதுக்கு நிம்பல் கூட ஷாப்பிங் கூட்டு வந்ததுன்னு இப்பதான் புரியுது.
ஆ.
இனிமே நிம்பல் எங்க கூப்பிட்டாலும் நம்ம வராது.
ஏ என்ன நிக்கி, நீ தானே சொன்ன நம்ம ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்னு.
ம்,
ஃப்ரெண்டுக்காக எது கூட பண்ண மாட்டியா?
ஃப்ரெண்டுக்காக என்ன வேணா பண்ணும், ஆனா அந்த ஃப்ரெண்ட் நம்மள இப்படி பண்ணக்கூடாது.
ம்.
நம்மளே எல்லா பொருளும் தூக்கு விட்டு நிம்பல் கூட சிப்ஸ் சாப்பிட்டு வருது. நம்மள துக்கான் வரைக்கும் கூப்பிட்டு போயிட்டு ஒரு சாக்கியோ ஒரு சிப்ஸ் கூட வாங்கி தரல. இதுவே நம்ம பத்தி கூட நம்ம போச்சுன்னா அது சாக்கி சிப்ஸ் எல்லாம் கேட்காமலே வாங்கி கொடுக்கும் தெரியுமா?
ஓ, உன் புருஷனுக்கு உன்னை அவ்வளோ பிடிக்குமா?
சொல்லாது போ.
ஏ என்ன நிக்கி, உன் ஹஸ்பண்டை நான் பார்த்தது தான் இல்லை, அட்லீஸ்ட் அவரை பற்றி தெரிஞ்சுக்கவாச்சும் செய்கிறேனே.
சொல்லுது, அப்போ ஒரு சிப்ஸ் கொடு.
ம், இந்தா.
மீனா, நம்ம கைய பார்த்தல எப்படி சாப்பிடும்?
ம்.
ஊட்டி விடு.
அ அ ஓ, இந்தா.
நம்ம பட்டி மாதிரி யாருக்குமே பட்டி கிடைக்காது. நம்ம பத்தி நம்ம மேல உயிரா இருக்குது.
ம்.
இந்த உலகத்திலேயே ரொம்ப பிடிச்சது நம்மள மட்டும்தான்.
ம்.
அது நம்மள கேட்காமலேயே நைட் அவுட் கூட்டு போயிருக்குது, பீச்சு கூட்டு போயிருக்குது, அப்புறம் மாலுக்கெல்லாம் கூட்டு போயிருக்குது. அது மட்டும் ஏன்
இந்த உலகத்திலே உன்ன மட்டும் தான்டி மீனா எனக்கு பிடிக்கும்.
ம்.
ம். ம். மீனா, என்னாச்சு?
ஆ ஒன்றும் இல்லை, பேட் மெமரிஸ். வீட்டுக்கு போகலாம்.
அப்புறம் நம்ம பத்தி பத்தி சொல்ல வேண்டாமா?
இல்லை வேணாம், இன்னொரு நாள் தெரிஞ்சுக்கிறேன்.
அச்சா.
ம். வேலையை கொடுத்துட்டு எதுக்கு இவன் டீ கடைக்கு வர சொன்னான்?
வரதே லேட்டு, இதுல லுக்கு வேறே. பார்க்கறதே பாரு, நம்மளை திட்ட மாதிரியே. மச்சாஞ்சி சீக்கிரமா வராதா? எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுது?
டேய், ஆஃபீஸ் டைமில் வந்திருக்கேன், ஏதோ எமர்ஜென்சி சொன்ன, என்ன விஷயம்?
அது சொல்லுது, முதல்ல டீக்கு பைசா கொடு.
ஏண்டா டீக்கு ஒரு பத்து ரூபா கூட இல்லையா?
பத்து ரூபாயா? மச்சாஞ்சி டூ ஹண்ட்ரட் ருபீஸ். நீ வர வரைக்கும் சும்மாவா இருக்க முடியும்? அதான் ஒரு இருபது டீ கொடுத்துச்சு.
ஆ, இருபது டீயா?
மச்சாஞ்சி சாப்பாட்டு டீக்கெல்லாம் கண்ணு வைக்காதே. எங்க பரிசை காணும் பாதாளத்தில் வச்சிருக்குது.
டேய் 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 டேய், பர்ஸ்ல எடுக்காதடா.
நவுரு விடு, கையெடு, நான் எடுக்குது.
டேய் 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 டேய்.
நம்ம கிட்ட வேலையை மட்டும் தரும், காசு தராது.
ம். ஆ.
ம்,
இன்னும் முறைக்குது. மச்சாஞ்சி டூ மினிட்ஸ் குடிச்சிட்டு வந்துருது.
என்னமோ பண்ணி தொலைடா.
ம்.
என்னடி, என்ன மிஸ் பண்றியா?
ஆ.
நானும் உன்னை மிஸ் பண்றேன், எனக்கு ஃபோன் பண்ணு.
அச்சா ஜி.
மச்சாஞ்சி நிம்மளுக்கு ஏதாவது ஜூஸ் சொல்லிட்டா?
டேய், எனக்கெல்லாம் வேணாம்டா, சீக்கிரம் குடிச்சிட்டு வா. காசு வேணும்னு கேட்டிருந்தா ஜிபேல கூட அனுப்பிச்சிருப்பேனடா. இப்படி நேரில் வர வச்சு வேலையை கெடுத்துட்டானே. எல்லாத்துக்கும் காரணம் எனக்கு வீட்டில் பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்காளே, அவதான். ம் ம் என்ன யோசிச்ச உடனே கால் பண்ணுறா? ம் ஹலோ.
ஜி, இப்போ நிம்பல் நம்மள நினைச்சுச்சா?
ஆமாடி, எனக்கு வேறு வேலை இல்லை, உன்னை தான் நினச்சிட்டு இருப்பாங்களா? ஃபோனை வை.
ம். ம்.
ம்
ம்.
சாரிடி, ஒரு சின்ன பிரச்சனை, அதான் உங்ககிட்ட கோவத்தை காட்டிட்டேன்.
ம். அச்சா ஜி, நம்மள் வெக்குது.
ஏய், நீ எதுவும் ரீசன் இல்லாமல் கால் பண்ணியிருக்க மாட்ட, எதுக்கு கால் பண்ண?
குச் நை ஜி.
அடியே ஆசை வடக்கி பொண்டாட்டி, கோவத்துல தான் திட்டிட்டேன், சாரி. எதுக்கு கால் பண்ணுன்னு சொல்லுடி.
ம், நம்ம இப்போ என்ன பண்ணிட்டு இருக்குது உங்களுக்கு தெரியுமா?
ம், வீட்டுக்கு ஏதாவது புதுசா பொருள் வாங்கிட்டு இருக்கியா?
ஆ நெய் ஜி.
அப்புறம் நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு எப்படி தெரியும்? சொல்லு.
ஜி, நிம்பல் என்ன ரொமான்ஸ்ல வீக்கா இருக்குது? நம்மளே சொல்லுது கேள்.
ம். சொல்லு.
நம்ம நிம்ல ரொம்ப மிஸ் பண்ணிச்சா, அதனால நிம்ளோட சட்டியை போட்டு உட்கார்ந்துருக்குது.
ம். <laughs> ஏண்டி காலையில தான் பார்த்த, அதுக்குள்ள மிஸ் பண்றியா?
அதான் ஜி, வர வர நிம்பல் மேல பியார் அதிகமாயிட்டே இருக்குது. ஃபைவ் மினிட்ஸ் கூட தனியா இருந்தா ரொம்ப மிஸ் பண்ணுது ஜி.
ம். <laughs> அது சரி. ம். இப்ப என் சட்டையை போட்டல, நானே உன் கூட இருக்க மாதிரி தான். மிஸ் பண்ணாத, ஈவினிங் சீக்கிரமா வந்துடுறேன்.
அச்சா ஜி. ஜி, நமக்கு ஒரு டவுட்டு.
ம். கேளு.
நிம்பல் இந்த மாதிரி நம்மள மிஸ் பண்ணி நம்ம ட்ரெஸ் போட்டு உட்காந்துருக்குதா?
ம். ஆ. ஏண்டி நான் உன்னை மிஸ் பண்றதுக்காக உன் புடவையடி கட்டி பார்க்க முடியும்? பார்க்க சிரிப்பா இருக்காது?
ஆமா ஜி.
<laughs> ஒரு வழியா சிரிச்சிட்டியா? சரி, நான் உன் பையாவை பார்க்க தான் வந்திருக்கேன். அப்புறமா கூப்பிடட்டா?
பையாவியா? கியூ ஜி?
ஆ. அது அப்புறமா வந்து சொல்றேன்டி.
அச்சா ஜி.
சரி வைக்கிறேன்.
Ji Ji Ji.
ம். என்னடி?
ஹா, I love you G.
Love you.
ம்.
ஆ. ஆ. ம். டேய் ராகுல், என்னடா உள்ள யாரையோ அடிக்கிற சத்தம் கேக்குது?
மச்சாஞ்சி கண்டுபிடிச்சிடுமோ?
ஆ?
அது இல்ல மச்சாஞ்சி, இது நம்ம ஃப்ரெண்டு வீடு, உள்ளே டபிள்யூ டபிள்யூ பாக்குது அதான்.
ஆ. ம். டபிள்யூ டபிள்யூ ஃபா.
ம்
சரி, அதோட எதுக்கு இங்க கூட்டு வந்திருக்க?
மச்சாஞ்சி, நிம்மல் நம்மள் மச்சாஞ்சின்னு சொன்னா நம்பவே மாட்டேங்குது.
ஆ.
நிம்மல் இதுல
ம்.
இதுல ஒரு சைன் போடு
ஆ. டேய், என்னால வெத்து பத்திரத்துல சைன் போட முடியாதுடா.
மச்சாஞ்சி, ப்ளீஸ் மச்சாஞ்சி, போடு மச்சாஞ்சி, அப்பதான் நம்பு மச்சாஞ்சி, ப்ளீஸ் மச்சாஞ்சி, மச்சாஞ்சி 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 மச்சாஞ்சி.
ஆ. ஆ. அ, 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 சரி சரி, போறேன்டா போறேன்டா. பேனா இருந்தா கொடு.
ஆ டிங்.
ஆ. ஒட்டுமொத்த குடும்பம் ஒரே மாதிரி தான் அடம்பிடிக்கிறானுங்க.
ஒரு சைன் வாங்குறதுக்குள்ளே உயிர் போகுது.
ம்.
ஆ.
என்னப்பா, நீ தான் அவரோட மச்சானா?
ஆ
ஆமாம் சார், நான் தான் அவனோட மச்சான். எப்பாச்சும் நம்புறீங்களா?
அடா, நீயே வாயில சொல்லிட்ட, அதுக்கப்புறம் நம்மளாம் எப்படி? தம்பி, அந்த பத்து லட்ச ரூபா கொண்டு வா.
ஆ. பத்து லட்சமா? எதுக்கு சார்?
நீ தானேப்பா உன் மச்சான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு பத்திரத்தில் சைன் போட்டு பத்து லட்ச ரூபா கடை வாங்கியிருக்கா?
பத்து லட்சம் கடனா?
ஆ.
டேய் ராகுல், என்னடா?
அட இரு மச்சாஞ்சி, பைசா வரட்டும் பேசிக்கலாம்.
ஆ. ம்.
ம். இங்கே வருப்பா, மாதம் மாதம் வட்டி கரெக்டாக வந்துடணும், சரியா?
ஆ அதெல்லாம் வரும் வரும், வராம எங்க போ போகும்.
ஆ. ஆ.
தம்பி பார்க்க நல்ல பையனாக இருக்க, வாழ்க வட்டியுடன்.
சார். ஆ சார் ரத்தம்.
அஞ்சு
இதுவா வட்டி ஒருத்தன் சரியாக தரல, அதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆ, பார்த்து சூதானமாக போங்கப்பா.
ம்.
Thanks சொல்றதுக்குள்ள போயிட்டாரு.
ம்.
ஆ
ஆஹ.
மாதம் மாதம் வட்டி கரெக்டாக வந்துடணும், இல்லைன்னா பார்த்துக்கோ.
மச்சாஞ்சி, வட்டியெல்லாம் கரெக்டா கட்டிடுவேன், நிம்மல் ஒன்றும் பயப்படாதே.
ம். ம்.
பணத்தை வச்சு
ம். ம்.
மச்சாஞ்சி, பூட்டி இருக்கிற வீட்டை இழு இழு இழுத்தா மட்டும் திறக்கவா போகுது?
ம். ஆ. வீட்ட பூட்டிட்டு எங்க போயிட்டா அவ?
நம்மளும் நிம்மல் கூட தானே இருந்துச்சு.
ம்.
நம்மள்ட்ட கேட்டா எப்படி தெரியும்?
ம்.
இரு.
என் கூட இருந்தது தான்டா பிரச்சனையே.
ஆ சோட்டி எங்க இருக்குது? அச்சா ஆ
ம்.
மச்சாஞ்சி ஃபாலோ பேக்.
ஆ ஃபாலோ பேக்கா?
பணம் வந்தா நம்மளுக்கும் இங்கிலீஷ் வருது. ம்
ம்.
சோட்டி
பையா
வருது.
ஜி.
சரி. ஆ ஓகே.
மீனா, நம்ம பத்தி வந்துருச்சு.
ஆ இரு, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
ம். மீனாவா?
பூவாக என் காதல் தேனூறுதோ, தேனாக தேனாக வானூறுதோ. கண்ணம்மா கண்ணம்மா கண்ணிலே என்னம்மா.
ஜி எப்போ வந்துச்சு?
ம்.
மீனா, இதான் நம்ம பத்தி. சொல்லு ஜி.
ஆ. என்ன சொல்லணும்?
நம்ம நிம்பல் பீபின்னு சொல்லு.
ஆ.
சொல்லு ஜி.
ம். இவ தான் என்னோட பொண்டாட்டி.
அப்ப நான் யாரு? ஹே நிக்கிதா, நான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்டை நீ சொல்லலையா?
ஜி, இதுதான் நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட் மீனா. ஓனர் ஜி கூட சொல்லிச்சுல புதுசா வந்திருக்குதுன்னு. அந்த லடிக்கு இவங்க தான்.
ஓ!
சோட்டி, நம்மளை பத்தியும் சொல்லு. ம்.
மீனா, இதுதான் நம்ம பையா.
ஓ ஹாய்.
ஹாய்.
ஜி, நிம்பள் இவ்வளவு சீக்கிரம் வந்துருச்சு.
ம்.
அச்சா இரு, நம்ம நிம்பளுக்கு போய் சாய் போட்டு கொண்டு வருது.
உன் காதல் வாசம் என் தேகம் பூசும் காலங்கள் பொய்யானதே.
மீனா வா, நம்மளும் போலாம்.
தீராத காதல் தீயாக மோத தூரங்கள் மடை மாறுமோ? வான் பார்த்து ஏங்கும் சிறு புள்ளின் தாகம் கானல்கள் நிறைவேற்றுமோ? நீரின்றி மீனும் சேருண்டு வாழும் வாழ்வெங்கு வாழ்வாகுமோ?
கண்ணம்மா கண்ணம்மா கண்ணிலே என்னம்மா, ஆகாயம் சாயாம தூவானமேது, ஆராம ஆராம காயங்களேது.